எல்லாரும் சேர்த்து போக்கஸ் பண்ணுங்க பின்னால் போகணுமா பின்னால் போற இல்ல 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 நாங்க பின்னால் போறோம் சரியா எல்லாருமே பணி பேசலாமா ஸ்டார்ட் பண்ணலாமா ஸ்டார்ட் பண்ணலாமா தம்பிங்களா கொஞ்சம் பிரேம கொஞ்சம் அவங்க எல்லாரும் தெரியற மாதிரி வைங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க சரி முதல்ல அனை தம்பிங்களா முதல் அனைவருக்கும் வணக்கம் உங்க எல்லாருக்கும் எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்துருச்சா கேட்கலையா நீங்க நீங்க இணையதளத்தில் பதிவு பண்ணலாம்ல எண்பது சதவீதம் வந்துருச்சுன்னு சொல்றாங்களே இருக்கு செங்கல்பட்டா உங்களுக்கு வரலயா நீங்க அப்ப கேட்டீங்களா இதை கேக்கிறேன்னா இந்த விழிப்புணர்வு இருக்கணும் வந்தவங்க எல்லாரும் வந்தவங்க எல்லாரும் பதிவு பண்ணி அனுப்பினோம் வரலன்னா கேட்கணும் அப்படி இல்லைன்னா இணையதளத்தில் பதிவு பண்ணலாம் நம்மளை மாதிரி படித்தவங்கெல்லாம் இணையதளத்தில் பதிவு பண்ணலாம் ஆக நம்ம ஓட்டு இருக்கணும் நம்ம ஓட்டு இருக்க வேண்டும் என்ற பதிவு செய்கின்ற கடமை நமக்கு இருக்கிறது நாம் மற்றவங்களுக்கும் வழிகாட்டணும் ஏன்னா நாம் வந்து இதை பற்றி ஒரு தவறான தகவல் சொல்லி ஏதோ எஸ்ஐஆர்னா ஒரு பயமுறுத்தி பூதம் மாதிரி இது ஒரு ஜனநாயக நடவடிக்கை இந்த எஸ்ஐஆர்னால தான் பீகாரில் அறுபத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகள் பதிவாகி இருக்குது ஐம்பத்தி நாலாவது ஆண்டில் இருந்து நான் கேட்குறேன் ஓட்டு திருடப்பட்டது என்றால் குறையுமா அதிகமாகுமா வாக்குப்பதிவு அறுபத்தி நாலு லட்சம் ஓட்டுகள் திருடப்பட்டது என்றால் வாக்கு சதவீதம் குறையுமா அதிகமாகுமா பெண்கள் பத்து சதவீதம் அளிப்பாங்களா திமுக எதிர்கட்சி இந்தி கூட்டணிக்கும் பீகார் மக்கள் பதில் அளித்திருக்கிறார்கள் அதிகமாக வாக்குச்சாவடிக்கு வந்து பதில் அளித்திருக்கிறார்கள் ஜனநாயக முறைப்படி ஒரு நடவடிக்கைக்கு ஜனநாயக முறைப்படி பதிலளித்திருக்கிறார்கள் உண்மை பிறகு யாரும் முன்னிறுத்த வேண்டாம் நேற்று தம்பி விஜய் அவர்களின் கட்சி இதற்கு ஆர்ப்பாட்டம் நடத்திய கட்சி தொண்டர்கள் பி எல் அண்ணன் கராத்தே தியாகராஜன் மிக அழகாக சொன்னார்கள் அவர்கள் அலுவலர்கள் பிஎல்ஏ டூ அப்படி நம்ம கட்சி தொண்டர்கள் தான் அவங்க கூட இருக்கிறாங்க எதெல்லாம் வரைவு வாக்காளர் பட்டியல்ல வருதான்னு பார்க்கலாம் வரலனாலும் பின்னால நேரம் இருக்கு நமக்கு ஆனால் ஒரு தூய்மைப்படுத்தப்பட்ட பட்டியல் நமக்கு கிடைக்க போகிறது இதுல இன்னைக்கு காலையில உதயநிதியோட பேச்சை நான் பார்த்தேன் டிவியில் பேசிக்கிட்டு இருக்காரு அறிவாளிகள் தான் அறிவு திருவிழா நடத்துவாங்க அறிவில்லாதவர்களுக்கு இதை பற்றி கவலைப்பட வேண்டாம்னு யாரு உதயநிதி அறிவாளியா இருக்கிறதுனால தான் நீங்க துணை முதலமைச்சர் ஆனீங்களா நீங்க வாரிசா இருக்கிறதுனால துணை முதலமைச்சர் ஆணவம் வேண்டாம் உதயநிதி அவர்களே ஆணவம் வேண்டாம் நீங்க அறிவு திருவிழா நடத்திட்டு பேரை வச்சுக்கிட்ட உங்க அறிவாளிங்க மாதிரியும் மற்றவங்க எல்லாம் அறிவிலிங்க மாதிரியும் பேசுறீங்க ஆணவம் வேண்டாம் நீங்க முழு அறிவாற்றல் ஒண்ணு துணை முதலமைச்சர் ஆகல அது மட்டும் இல்ல அவர் சொல்றாரு திருடனுக்கு தான் போலீஸ்காரனை பார்த்து பயம் எப்படி திருடனுக்கு தான் போலீஸ்காரனை பார்த்து பயம் வரும் அதனால எங்களை பார்த்து பயம் வருதுன்னு அதே நான் திருப்பி சொல்கிறேன் எஸ்ஐஆரை பற்றி ஏன் பயப்படுறீங்க நீங்கள் ஓட்டு திருடுறவங்களா இருக்கிறதுனால தான் நீங்க எஸ்ஐஆரை பத்தி பயப்படுறீங்க இதுவரைக்கும் அதில் வந்து நேற்று மாணிக் தாக்கூர்னு ஒரு எம்பி செல்வப் பெருந்தகை இவங்கெல்லாம் சொல்கிறாங்க எஸ்ஐஆர் நடந்ததற்கு பின்பு எங்கெல்லாம் எதிர்கட்சி ஜெயிச்சதோ அங்கே பாஜக ஜெயிச்சிருக்குதான் ஆமா அப்ப நீங்க எப்படி ஜெயிச்சிருந்தீங்க இதுக்கு முன்னால போலி வாக்காளர்களை வச்சு ஜெயிச்சிருந்திருக்கீங்க நீங்களே ஒப்புக்கொள்கிறீர்கள் அதனால பட்டியல் வரும் பொதுமக்கள் எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது என் ஓட்டு இல்லைன்னா போய் கேட்கறதுக்கு அப்ப கேட்க போறாங்க ஏன் ராகுல் காந்திக்கு மரண அடி கொடுத்தாங்க தெரியுமா பீகார் மக்கள் ஓட்ட திருடிட்டா ஓட்ட திருடிட்டான் சொல்றாரு என் ஓட்டு என் கையில தானே இருக்கு என் ஓட்டு என் கையில தானே இருக்கு

இன்னொரு பாடமாக நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய மக்கள் எஸ்ஐஆருக்கு ஆதரவா இருக்காங்க மக்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு வருவாய்த்துறை எல்லாம் போராட்டம் நடத்துறாங்களாம் எஸ்ஐஆருக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியாதுன்னு ஆக மாநில அரசு மறைமுகமாக இப்படிப்பட்ட போராட்டங்களை ஊக்கப்படுத்துகிறார்கள் அரசு ஊழியர்களுக்கு தேர்தல் ஆணையம் நோபல் கன்வான்ஸ் நோ டென்ஷன் எப்போதும் சொல்ற மாதிரி கைண்டோட ஒன்னு டிஎம் கே கிடையாது கூட்டணி என்ன டி கே தனியாகவே நிக்கலையே கூட்டணிக்கு தான் இப்ப போட்டி அதனால வியூகம் எப்படி அமைக்கப்படுகிறது என்றால் நியமுகவை வீட்டுக்கு அனுப்ப வியூகம் அமைக்கப்பட வேண்டும் அந்த வியூகத்துல யாரெல்லாம் சரியா பயன்படுத்திக் கொள்கிறீர்களோ அவர்களை மக்கள் பாராட்டுவார்கள் தம்பி விஜய் போன்றவர்கள் பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களிடம் அவங்க அறிவுரை கேட்டாங்க பாடமும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து அதிமுகவும் எஸ்ஐஆர் விவகாரத்துல திமுக அரசு முறையா கையாளலன்னு அவங்களும் போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க அவங்க அனுபவிச்சது எஸ்ஐஆருக்கு எதிராக தவறாக வழி நடத்தி கொண்டிருக்கின்ற திமுகவை பொறுத்து ஏன்னா ரெண்டு மூணு இடத்துல என்னன்னா இப்ப நானே ரொம்ப மகிழ்ச்சி அடைந்த வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க நான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல பதிவு பண்ணி கொடுத்துட்டேன் ஆனால் சில இடங்கள்ல தவறா ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழக பிஎல்ஏ கூட உட்கார்ந்து கொண்டு பணியாற்றுகிறார்கள் என்ற செய்தி வந்ததுனால தமிழக அரசு இதை தலையிடக்கூடாது அவர்கள் தங்களது வாக்குகளை பொய் வாக்குகளை பதிவு செய்வதற்கு மறுபடியும் முயற்சி செய்யக்கூடாது ஆதரவாள உச்ச நீதிமன்றத்தில் போட்டாங்க அப்புறம் எப்படி அவங்க இருப்பாங்க திராவிட கழகம் இதை கையில் எடுத்து மறுபடியும் முறைகேடில் ஈடுபடக்கூடாது என்பதற்காக தான் அவங்க போராட்டம் அதாவது ஆளும் கட்சி இதில் முறைகேடு ஏற்படுத்த வந்து யாரெல்லாம் மறுபடியும் வாக்குப்பதிவு செய்கிறாங்களோ தேர்தல் ஆணையம் தெளிவாக சொல்லி நாங்கள் மறுபதி பரிசீலனைக்கு வருவோம் நீங்கள் வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வரும் வலைவர் வரைவு வாக்காளர் பட்டியலில் எந்தெந்த ஓட்டு இருக்க வேண்டுமோ இருக்கும் இல்லாமல் இருக்க வேண்டியது இருக்காது ஆக அதை மறுபடியும் பரிசீலனை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் பொதுமக்கள் நேரடியாக பதிவு செய்வதை தடுப்பதாக திராவிட முன்னேற்ற கழகம் செயலாற்றக்கூடாது என்பது எனது ố、oh. நானே கேள்விப்பட்டேன் அதாவது அதற்கு தகுதி வாய்ந்த அரசு அலுவலர்கள் இல்லாமல் அந்த கையாளுகின்ற பயிற்சி இல்லாதவர்கள் என அரசு அலுவலர்களே வகை இருக்குது அதற்கு அந்த எஸ்ஐஆர் என்பதை கையாளுகின்ற திறமையான அரசு அலுவலர்கள் நியமிக்கப்பட வேண்டும் அதுக்கு அந்த திறமையாளர்கள் இல்லாத வேறு வேலைகளில் தவறா சொல்ல விரும்பல வேறு வேலைகளில் ஈடுபட்டிருப்பவர்கள் இதை போல அலுவலக வேலைகளில் அனுபவம் இல்லாதவர்களிடமும் கூட இது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவல் வருகிறது தான் பிஎல்ஏ டூக்கள் அண்ணன் தியாகராஜன் அவர்கள் சரியாக எதிர்த்து சொல்லி இருக்கிறார்கள் அதைத்தான் நான் சொல்றேன் பிஎல்ஏ டூக்கோட வேலையே எங்கெங்கெல்லாம் தவறு நடக்கிறதோ அதை நீங்கள் முறையிடலாம் பிஎல்ஓ மட்டும்தான் இந்த வேலையில ஈடுபடல பிஎல்ஏ டூ என்று

தெரிஞ்சிடும் அதனால திமுக மறுபடி இந்த மாதிரி முறைகேடில் ஈடுபட வேண்டாம் நான் கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா இன்னைக்கு ஏஐ வைத்து எங்கெங்கெல்லாம் டபுள் வாக்குகள் இருக்குதோ தவறான வாக்குகள் இருக்குதோ என்ன வரைவு வாக்காளர் பட்டியல் வரும் அப்ப நம்ம வெரிஃபை பண்ணலாம் அதனால திமுக எப்போ மாதிரி முறைகேடில் ஈடுபட வேண்டாம் என்று நீங்க என் புத்தகத்தை படிச்சிருந்தா தெரியும் ஒரே மாதத்துல சவால பார்க்கல ஏன்னா இன்னைக்கு தொழில்நுட்பம் அதிகரித்து விட்டது பேர் சொன்னாங்க நடந்தது தொழில்நுட்பத்துக்கும் அப்ப உள்ள தொழில்நுட்பத்துக்கும் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க இன்னொன்று இதற்கு முன்னால பல இடங்களில் ஒரு மாதத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டு சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது அதனால ஒரு மாதத்துல நடக்க முடியும் என்பதை தான் தேர்தல் ஆணையம் லட்சத்துல ஒருத்தர் கூட போட்டி போடலையா வந்து போராடே ஒருத்தர் கூட குடும்பத்துல வந்து எங்க ஓட்டை திருடிட்டாங்கன்னு சொல்லல என்ன ஒண்ணு அங்க போட்டி போட்ட காங்கிரஸை சார்ந்தவர்கள் கூட ஓட்டு திருட்டு நடந்திருக்கிறது அதனால் மறு வாக்குப்பதிவு கேளுங்கள் என்று யாரும் கேட்கல அப்போ இவ்வளவு பெரிய தேர்தல் சிறப்பாக நடந்து முடிந்து ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட பின்பும் இன்னைக்கு இப்படி நீங்க பேசாதுங்க என்பதை மக்கள் உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதால் இப்ப அஞ்சரை இல்ல இல்ல ஏறக்குறைய ஆறு கோடி பாம் விநியோகிக்கப்பட்டு விட்டதா இல்லையா மறுபடியும் அதை கலெக்ட் பண்ணுவாங்க அவ்வளவுதான் இதுல என்ன கஷ்டம்னு ஆக இன்னைக்கு தொழில்நுட்பம் என்னொன்னு ஆயிரம் வாக்காளருக்கு தான் ஒரு பிஎல்ஓ ஆக பிரித்து விடப்பட்டிருக்கிறது ஆறு லட்சம் ஆறு கோடி வாக்காளர்களுக்கு சில பிஎல்ஓக்கள் கிடையாது ஆயிரம் வாக்காளருக்கு ஒரு பிஎல்ஓ ஆயிரம் வாக்காளர்னா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு வீட்டுல நாலு வீடுனா இருபத்தஞ்சு வீடு இருநூற்றி வீடு தான் இருக்கும் அந்த இருநூற்றி ஐம்பது வீடை காலையில ஒரு அஞ்சு வீடு சாயந்தரம் ஒரு அஞ்சு வீடுன்னு பார்த்தாலே ஒரு வாரத்தில் முடிச்சிடலாம் ஆக பிரித்து அதில் பிஎல்ஓ டூ பிஎல்ஓ பிஎல்ஏ டூன்னு எங்கள் கட்சி தொண்டர்களும் இருக்காங்க தமிழ்நாட்டில் தான் அதிக பிஎல்ஏ டூக்கள் இருக்கிறாங்க ஆக அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஆயிரம் வாக்காளர்களை பிரித்து பார்க்க முடியாதான்னு தான் நம்ம கேட்குறோம் தான் அதிமுக என்ன சொல்கிறாங்க ஆயிரம் வாக்காளர்கள் தானே வீட்டுக்கு வீடு போங்க மிஞ்சி மிஞ்சி போனால் இருநூற்றி வீடு தான் இருக்கும் பத்து தெரு ஒரு வீட்டாக இருபத்தஞ்சி தெரு தான் நம்ம போக வேண்டியது ஆனா ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்யாதுங்க அப்படின்னு சொல்றாங்க அதனால நடந்து முடிந்து கொண்டிருக்கிறது இதை பற்றி கவலைப்பட வேணாம் முதல்ல வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு தேர்தல் ஆணையம் என்ன பணி கொடுத்தாலும் அது அரசு ஊழியர்கள் செய்ய வேண்டும் என்பது அரசியலமைப்பு இருக்கிறது வருவாய்த்துறை ஊழியர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் சிறப்பாக செயலாட்சி இதனால தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்கன்னு அதை என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது இதில் அரசியல் இருக்கலாம் ஆளும் கட்சி அவங்கள தூண்டி விட்டுருக்கலாம் தமிழ்நாட்டில் அதனால இது ஜனநாயக கடமை எல்லோரின் கடமை இது அவர்களும் அதில் பங்கெடுக்க வேண்டும் என்பது எனது வேண்டுகோள் நான் சேகர் பாபுவை வன்மையாக கண்டிக்கிறேன் ஒரு அர்ச்சகர் அம்மா கையில தாமரை இருக்கு அனைவர் உள்ளத்திலும் தாமரை மாதிரி மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொன்னத நீங்க அரசியல் செய்ய வேண்டான்னு சொன்னா நீங்க ஆலயத்துக்குள்ள தாமரையே இருக்க கூடாதுன்னா லட்சுமி தாமரை தான் உட்கார்ந்துருக்காங்க சரஸ்வதி தாமரை தான் உட்கார்ந்துருக்காங்க ஆக தாமரையை பற்றி பேசுபவர்கள் ஆலையை விட்டு வெளியேறுங்கள்னு சொன்னா முதல்ல அற அறநிலையத்துறையை விட்டு சேகர் பாபு வெளியேறட்டும் நான் சொல்றேன் என்ன பேச்சு ஒரு குளத்துல தாமரை பண்ண அரண்டுறாங்க அங்க ஒரு பார்க்க சரி செய்தாங்க அதுல தெரியாம ஒரு அதிகாரி தாமரை போட்டாரு குளத்துல தாமரை போட்டோடனே இவருக்கு நடுநடுங்க வந்துருச்சு அதே மாதிரி கோயில்ல தாமரை போட்டோடனே அதுக்கு அரண்டு போறாரு ஆக தாமரையை பார்த்து அரசியல்ல மட்டும் இல்ல ஆன்மீகத்திலே அரண்டு போறாங்கன்னா நீங்க தாமரை தவிர்த்து ஆன்மீகம் கிடையாது தாமரையை தவிர்த்து அரசியலும் கிடையாது தாமரையை பார்த்து அரண்டு போகிறீர்கள் என்றால் நீங்கள் தான் மிரண்டு போவீர்கள் நீங்கள் தான் அறநிலையத்துறையை விட்டு வெளியேற வேண்டும் அந்த அர்ச்சகர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கும் ஏனென்றால் அவர் ஒன்றும் தப்பா சொல்லலையே சின்னத்தில் போடுன்னு சொன்ன நான் கேட்கிறேன் பல சிறுபான்மை வழிபாட்டு மன்றங்களில் வழிபாட்டு இடங்களில் தேர்தலுக்கு முன்னால இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு தீர்மானமா சொல்றாங்க அதை என்னக்கா எதிர்த்தீங்களா பெருமையா வேற சொல்றாங்க அவங்க எல்லாம் சேர்ந்து ஒட்டு முடிவு பண்ணி எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அதனால ஆன்மீகத்தில் அரசியலை சேகர் பாபு தான் கலக்கிறார் கடுமையான எச்சரிக்கையை நான் விடுக்கிறேன் தாமரையை விடுத்த ஆன்மீகம் கிடையாது சூரிய சுப்ரபாதம்னு ஒண்ணு இருக்கு ஒண்ணு எதிர்த்தமா சூரியனுக்கு சுப்ரமாதம் சில கோயில்கள் பாடுறாங்க எதிர்த்தமா குறுகிய மனப்பான்மையை அறநிலையத்துறையில் காண்பிக்க வேண்டாம் என்று சேகர் பாபுக்கு நான் எச்சரிக்கை விடுக்கிறேன் நான் சொல்றேன் ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் பாடம் கத்துக்கிட்டார் அவரு பிரசாந்த் கிஷோர் வந்து பாடம் சொல்லி கொடுத்து போனாரு விஜய்க்கு விஜய்க்கு பிரசாந்த் கிஷோர் பாடம் சொல்லி கொடுத்துட்டு போனாரு அந்த பாடம் சொல்லி கொடுத்தவர் என்ன ஆனாருன்னு நீங்க பாடம் கத்துக்கப்பான்னு சொன்ன உண்மைதானே பிரசாந்த் கிஷோர்ட பாடம் கத்துக்கலன்னு சொல்லுங்க கத்துக்கிட்டாருல பிரசாந்த் கிஷோர்ட பாடம் கத்துக்கிட்ட திமுக பீகாரிகளை மோசமா பேசின திமுக அதே பிரசாந்த் கிஷோரையும் அமர்த்தினாங்க அதனால தனக்கு பாடம் சொல்லி கொடுத்த பிரசாந்த் கிஷோருக்கு என்னாச்சுன்னு தம்பி விஜய் தெரிந்து கொள்ளட்டும் எனது கருத்து இல்ல பி எம் பி ஒண்ணு மாற்று கருத்து சொல்லலையே பிஎம் எம் அரசியலுக்கு வர சொல்லலையே

ஒரே ஒரு சொன்னது 11:30 மணி ஓகே வளியல ஒரு முக்கியம் வளியல ஒரு பெரியம்மா என்ன பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு அவங்களை பார்க்க போனே நான் ஆனா இங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா பேங்க்ல இருந்து லெட்டர் வந்து அதுவும் மக்களுக்கு அந்த அனுமதி லெட்டரோட கொடுத்துடலான்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நான் மக்களுக்கு அந்த லெட்டர் தாமதிக்கப்படக்கூடாது என்று நான் தாமதமா வந்து தயவு செய்து ஒருவேளை நீங்கள் வருத்தப்பட்டிருந்தால் மன்னிக்கவும்னு கேட்டுக்கொள்கிறேன் இனிமே நேரம் சரியா கடைபிடிக்க நீங்க சீக்கிரம் வந்துட்டீங்கப்பா நான் என்னப்பா பண்றது பதினொன்றரை மணிப்பா சரி

அதெல்லாம் சொல்லுவாங்க நீங்க அமெரிக்கா மாதிரி சிங்கப்பூர் மாதிரி ஆக்கறேன்னு சொன்னீங்க ஆக்க முடியல என்ன அமெரிக்காவை உதாரணத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க அமெரிக்கா மாதிரி இல்ல எங்க திராவிட அரசு அதை விட ஜாஸ்தியா நல்ல வேலைன்னு சொல்லாம என்ன அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க அவங்க சிங்கப்பூரை ஆக்குவேன் சென்னைன்னு சொன்னது என்னாச்சு ஸ்டாலின் கூவத்தை சுத்தப்படுத்துவேன்னு சொன்னது என்னாச்சு ஸ்டாலின் அதனால இன்னைக்கு நாலாயிரம் கோடி செலவழிக்காம போட்டு வாங்குறாங்கிறோம் மீனவர்கள்ட்ட போட்டு வாடகை வாங்கினது போய் சென்னை மாநகராட்சி வாங்குறாங்களாம் கேள்விப்பட்டேன் ஒரு தம்பி போய் போனாராம் கார் வாங்க வாங்க லோன் லோன் வேலைச்சேரி கேட்டாராம் கடைசியில் இப்ப எல்லாரும் போட்டு வாங்க வச்சுட்டிங்களேப்பா ஓட்டு வாங்கிட்டு போட்டை வாங்க வச்சுட்டீங்களே அதான் எங்களோட கவலை ஓட்டு வாங்கினீங்க அதனால ஒழுங்காக வேலை செய்யுங்க போட்டு வாங்க விடாதுங்க